இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணிக்கு எதிராக வித்யா சாட்சி சொல்கிறார். அவர் மனோஜுக்கு ஒன்றும் தெரியாது, எல்லா உண்மையும் மறைத்து தான் ரோஹிணி அவரை திருமணம் செய்தார் என்ற உண்மையை சொல்கிறார். ஆனால் ரோஹிணி முத்துவின் குடும்பம் தனக்கு எதிராக தனது உயிர் தோழியை சாட்சி சொல்ல வைத்துள்ளதாக குற்றம் சாட்டுகிறார். மேலும் வித்யாவின் கணவர் முருகனை விசாரிக்க அனுமதி கேட்கிறார். அதன்படி நீதிபதியும் அவருக்கு அனுமதி கொடுக்க, உங்களுக்கு எப்படி கல்யாணம் நடந்தது என்று முருகனிடம் கேட்க முத்துவும் மீனாவும் செய்து வைத்ததாக சொல்கிறார். அது மட்டுமில்லாமல் முத்துவுக்காக உயிரையே கொடுப்பேன், அவர் என்ன சொன்னாலும் செய்வேன்னு சொல்கிறார். அந்த பாயிண்டை பிடித்த ரோஹிணி அப்படின்னு சொன்னால் முத்துவுக்காக பொய் சொல்வீர்கள் தானே, அதனால் தான் வித்யாவை வச்சு எனக்கு எதிராக பொய் சாட்சி சொல்ல வந்திருக்கிறீங்க என்று வித்யாவின் வாக்குமூலத்தை தவிடு பொடியாகிறார். அதற்கு பிறகு பிரவுன் மணி, நான் ரோஹிணியின் வாழ்க்கைக்காக தான் நடிக்க வந்தேன், மனோஜுக்கு எந்த உண்மையும் தெரியாது என்று சொல்ல மனோஜுக்கு எல்லா உண்மையும் தெரியும், அவர் சொல்லித்தான் பிரவுன் மணியை நடிக்க வைத்தேன் என கேஸை திசை திருப்புகிறார் ரோஹிணி. மேலும் நான் இந்த பொய்யை எனது மாமியாருக்காக தான் சொன்னேன், அவர் என்ன வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தினார், அதற்காகத்தான் அவரை நடிக்க வச்சேன் என்று சொல்ல விஜயா எழுந்து நின்று ஏன் பொய் சொல்லுகிறாய் என்று கத்துகிறார்.